அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு இருக்கிற எந்த ஒரு விருப்பமாக இருந்தாலும் சரி, அது நிறைவேறத்துக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பணத்தடைகள் அனைத்தும் நீங்கள் பணம் உங்களை நோக்கி வர்றதுக்கும், அதாவது வெளியில் கொடுத்த பணம் வராமல் இருக்கும், கடனாக கொடுக்க பணம் தேவைப்படும், அவசர சூழ்நிலைக்கு ஏதாவது உங்களுக்கு பணம் தேவைப்படும், இது போல் பணம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்றதுக்கு ஒரு மிராக்கல் நம்பரையும் மிகவும் அற்புதமான ஒரு வேதிக் சுவிட்ச் அதாவது வேதிக் மந்திரம், ஒரே ஒரு வரி தான், ஆனால் பவர்ஃபுல்லானது. உங்கள் வாழ்நாள் முழுவதுமே பணம் உங்களை தேடி வரும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் லட்சம் மாங்கான்னு கூட சொல்லலாம். இது ஒன்று போதும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றத்துக்கு. அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரம். நீங்கள் செய்கிற தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும், அதில் நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். நீங்கள் வேறு ஏதாவது வேலை பார்க்குறீங்கன்னா கூட அதில் நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு, இது போல் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது என்ன மந்திரம், அது என்ன நம்பர், இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தாலும் இந்த தீபத்தில் பாருங்கள், வராகி அன்னையுடைய முகம் அழகாக தத்ரூபமாக ஸ்ரீ வராக முகத்தோட வராகி அன்னை எப்படி இருப்பாங்களோ அதே போல் அந்த தீபத்தில் அம்மா காட்சி கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோடு வழிபடும் போது நிச்சயமாக நம் இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை என்று அரச இலையில இதை எழுதி உங்களுடைய வீட்டு நிலவாசலில் கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை ஒரு சகோதரி நம்பிக்கையோடு செஞ்சதின் பலனாக உங்கள் மகனுக்கு வந்து 2 வீலர் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1 லட்ச ரூபாய் லோன் கிடைச்சி அதில் வந்து அவங்க பையனுக்காக 2 வீலர் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றியை சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா. அதே போல் இன்னொரு சகோதரியும் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அக்கா ரொம்ப நன்றி, நீங்கள் சொன்ன மாதிரி 108 தடவை வஜ்ரகோஷம் எழுதின 30 நிமிடத்தில் நான் நினைத்தது நடந்துவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதாங்கம்மா, வஜ்ரகோஷத்துக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ வந்து அம்மாவோட இந்த திருநாமத்தை நீங்கள் சொல்லும்போது எப்பேற்பட்ட பிரச்சனையும் இருந்த இடம் தெரியாமல் போகும். அந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை அம்மா கொடுத்தே தீருவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை தான் வஜ்ரகோஷம். நம்பிக்கையோடு இதையும் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பணத்தடைகள் அனைத்தும் விலகணும், நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கணும், வெளியில் கொடுத்து பணம் வராமல் இருக்கு பாருங்கள், மணி பிளாக்கேஜ் முழுவதும் தீரணும், நீங்கள் செய்கிற தொழிலை நல்ல ஒரு வருமானம் இரட்டிப்பாக கிடைக்கணும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் இந்த நம்பரை எழுதி அடிக்கடி பார்த்து சொல்லி கொண்டே இருங்க. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ அதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ஒரு நோட்டில் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ அந்த அமௌண்ட்டை எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பரை ஒரு பேஜ் முழுக்க கூட நீங்கள் எழுதலாம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 199621147.
199621147. இந்த நம்பரை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் வெளியில் கொடுத்து வராமல் இருக்க பாருங்கள், அந்த பணமும் வரும். தடைப்பட்ட அனைத்து பணமும் உங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும். நீங்கள் வெளியில் வேலை பார்த்தாலுமே அதில் நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு இது எல்லாம் உங்களுக்கு வந்து தேடி கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான நம்பர். இதை வந்து நான் சொன்ன முறையில் பயன்படுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரே ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தோட சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படவும், பணம், செல்வம், பேர், புகழ், அந்தஸ்து அனைத்தும் உங்களை தேடி வரும். நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, அதில் அபரிவிதமான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்நாள் முழுவதுமே எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் செல்வ நிலையோட பணம் காசோட வாழ்கிறதுக்கு உதவக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் ஹ்ரீம் நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதிகாலையில் ஏந்திரிச்சு 27 முறை சொன்னாலும் ஓகே தான். இல்லை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டும், எனக்கு பணம், செல்வம், பதவி அனைத்தும் எனக்கு வேண்டும் அப்படின்னு நல்ல நல்ல விஷயங்களை மனசில் நினச்சிட்டு இதெல்லாம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் ஹ்ரீம் நமக அப்படின்னு ஒரு 27 முறை சொல்லிட்டு தூங்கிடுங்க. அதே போல் காலையில் ஏந்திரிச்சு சுத்தமாக இருந்தீங்கன்னா மவுத் வாஷ் பண்ணிக்கிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லி முடிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் உங்கள் வேலையை பார்க்க போயிடலாம். நீங்கள் வந்து மாதவிடாய் காலமாக இருந்தால் அந்த 3 நாள் முடித்ததுக்கப்புறம் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா அந்த நாளை தவிர்த்துட்டு மற்ற நாளில் நீங்கள் இந்த மந்திரத்தை டெய்லியுமே சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இதையுமே நான் சொன்ன முறையில் பயன்படுத்தி பாருங்கள். அடுத்தது எந்த ஒரு நிறைவேறாத எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன ஆசைகளாக இருக்கலாம், இல்லை பெரிய ஆசைகளாக இருக்கலாம், எந்த ஒரு ஆசையையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நம்பர். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். 5184913198 9, 5184913198 9, 5184913198 9. இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் எழுதி அடிக்கடி பார்த்து சொல்லிக்கொண்டே இருங்க. நம்ம எப்போதும் சொல்கிறது போல் ஒரு நோட் புக்கில் உங்களுடைய பிரார்த்தனை உங்களுக்கு நிறைவேறக்கூடிய என்ன ஒரு வேண்டுதலோ அதை நடந்து முடிஞ்சது போல் எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த நம்பரை அந்த பேஜ் முழுக்க உங்களுடைய வேண்டுதலை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த நம்பரை எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் எந்த விஷயத்திற்காக இந்த நம்பரை எழுதுனீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். இதை எழுதும் போதே அது வேலை செய்ய தொடங்கிவிடும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மிராக்கல் நம்பருங்க. இந்த நம்பரை எழுதும்போதே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர்க்குள்ளேயே சின்ன சின்ன பிரார்த்தனைகள் நிறைவேறிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மணி நேரத்தில் நிறைவேறும். கொஞ்சம் பெரிய பிரார்த்தனைனா அதற்கான டைம் எடுத்துக்கும், மன நிறைவேறாமல் போகாது. உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் இந்த நம்பரை நீங்கள் எழுதலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். ராவுகாலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு மற்ற நாட்களை நீங்கள் எழுதலாம்.
மந்திரம் மட்டும் நான்வெஜ் சாப்பிட்ருந்தா சொல்லாதீங்க, மாதவிடாய் காலத்தில் வந்து சொல்லாதீங்க. மற்ற நம்பர்ஸ் வந்து நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக எழுதலாம். உங்களுடைய நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு இதை நான் செஞ்சால் என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு எழுதுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை இது நிறைவேற்றி தரும். இன்றைய வீடியோவில் 2 நம்பர் ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.